ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel.
வலைக்கும் சலாம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். கேளுங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கீங்களான்னு.
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே
கீரை தோசை.
ஓகே. இன்றைக்கி லன்ச் வீடியோலாம் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக தான் லன்ச் சமைச்சிருந்தேன். லெமன் ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். சரியா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அதனால லன்ச் வீடியோ எதுவும் போடலை. ஓகே, ஈவினிங் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
லஞ்சு வந்து
கிட்ட வந்து பேச, எதுவுமே கேட்காது. மைக்கா இருக்குது நம்ம கிட்ட.
லஞ்சு வந்து நம்ம ரைஸ் ஏதாவது.
என்ன சைட் டிஷ்ஷா? சைட் டிஷ் வந்து சிப்ஸு. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறோம். ஈவினிங் வந்து மீட் பண்ணுறோம். வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சரியா? கிளம்பலாமா? எல்லாருக்கும் போயிட்டு வரோம். பாய் சொல்லிவிடுங்க.
எல்லாருக்கும் போயிட்டு வரும், பாய்.
பாய். நீ சொல்லுப்பா,
எல்லாருக்கும் போயிட்டு வரும், பாய்.
சவுண்டாக பேசு.
எல்லாருக்கும் போயிட்டு வரும், பாய்.
பாய். ஹாய். ஐஷோ, அப்படி இருக்கா? அவ்வளோ நல்லா இருக்கா? மழை எப்படி மழை தெரியுமாங்க? இதுக்கு முன்னாடி பாருங்க, ஐஸ் சாப்பிட்றாங்க. நான் என்னன்னு சொல்றது?
நான் வாங்கல, இவன் தான் அடப்பிடிச்சி வாங்கு வாங்குன்னு சொன்னான்.
எவன் அவன்? ஹாய், வந்துட்டிங்களா? எதுக்கு ஐஸ் வாங்குனீங்க? மழையாக இருக்குல்ல. யூனிஃபார்ம் கூட கைட்டுலைங்க. அந்த யூனிஃபார்மில் வந்து இந்த சாக்லேட் ஐஸ் விழுந்தா என்ன மாதிரி கரை பிடிக்கும்? என்ன மாதிரி கரை பிடிச்சாலும் நீங்கள் தான் வாஷ் பண்ணணும். நீங்கள் ரெண்டு பேர் தான், எனக்கு தெரியாது. இப்போ நல்லா மண்டே மண்டே ஆட்டுவீங்க. ஐஸ் சாப்பிட்ட அப்புறம் கைட்டி போட்டுட்டு எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அப்படி தானே? ஆமாவா? நான் நிச்சயமாக சொல்கிறேன், ஐஸ் மட்டும் ஒயிட் யூனிஃபார்மில் விழுந்தது நீங்கள் தான் வாஷ் பண்ணணும் சொல்லிட்டேன். எனக்கு கொடுக்க மாட்டிங்களா? சரி சரி, இரு, கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்றேன். சரியா? வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு.
அது வரைக்கும் நான் மடம் போய் அது வரைக்கும் சாப்பிடுவேன்.
அது வரைக்கும் அஸ்மாவுடைய வயிற்றுல, ரயனுடைய வயிற்றுல தான் இருக்கும் அது. நான் வயிற்றுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டு வருவேன். சி பூம் பான்னு. எங்கள் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது தெரியுமா?
வாவே முடியல. இந்த ஏரியாவுக்கு மட்டும் வந்துடாதீங்க.
நாங்கள் வந்துடாதீங்க, அந்த மாதிரி இருக்குங்க. வரதே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருந்தது எங்களுக்கு.
அப்புறம் வந்து பெரிய நம்ம வரோம்ல ஸ்கூல்ல இருந்து, அப்ப வந்து பெரிய நம்ம போக விடாம இந்த சைடு வழி இருக்கும், இந்த சைடு வழி இருக்கும்.
பள்ளம். ம்.
அப்படியே அப்படி அப்படியே போகும்போது அப்படியே கீழே வந்துட்டோம்னா என்ன பண்றது?
காலையில போகும்போது சூப்பரா இருக்கும். அப்ப
என்ன பண்ணுறது? வழுக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
எங்கேயோ வழி இருந்துச்சுன்னா இங்க ஏதோ பண்ணிங்க மாதிரி இருக்குல்ல, அங்க இருந்து போவோம். அங்கேயோ தோண்டி வச்சுட்டாங்க, முன்னாடியே தோண்டி வச்சுட்டாங்க.
ம்.
இங்கேயோ வழி இல்லைன்னா அங்கேயோ தோண்டி வச்சுட்டாங்க. அப்ப எப்படிதான் போறது?
எப்படி தான் போகிறது? எவ்வளோ பேர் வந்து ரிட்டர்ன் போகிறாங்க. ஆனால் அவங்களையும் சொல்ல முடியாது, அவங்களும் அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க.
காலையில ஸ்கூல் போகும்போது நல்லா தான் இருந்தது. ஈவினிங் வரும்போது எப்படி இருக்குன்னு நீங்களும் போய் பாருங்க.
அது ஃபுல்லாக தோண்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டுறாங்க. அது எதுக்குன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஃபுல்லாக தோண்டிட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறாங்க. அவங்க மேலேயும் சொல்லி தப்பில்லை, அவங்க வந்து அவங்க வேலையை செய்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய் தான் ஆகணும். இந்த மாதிரி டைமில் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஐஸ் சாப்பிட்டு பாய்.
பாய்.
இது வந்து எங்கள் வீட்டு ஃப்ரண்ட்டில் வந்து தோண்டி வச்சுருந்தாங்க. இப்போ இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறாங்க. அந்த சைடு பாருங்கள், பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. அது வந்து இப்போ பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுதுங்க, கிட்ட போய் பார்த்தா பெருசாக தான் இருக்குது. அந்த சைடில் கொஞ்சமாக வழி தெரியுது பாருங்கள். ஸ்கூல் பசங்கள்லாம் போயிட்டுருக்காங்கல்ல, அந்த வழியில் தான் நாங்கள் வந்தோம். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல மழை வேறு வந்துச்சுங்க, வழுக்குது. அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வண்டியெலாம் வேறு போகுது, அவங்களும் கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. நான் வேணும்னா நாளைக்கு போகும்போதே, இல்லைனா போகும்போது வீடியோ எடுக்க முடியுமா இல்லையான்னு தெரியல. வரும்போது வேணும்னா நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு.
ஹாய்.
ஹாய். ரயான் வந்து காலையில் என்னப்பா எடுத்துகிட்டு போனேன்? லஞ்சு
லெமன்.
லெமன் ரைஸ் தாங்க கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அது வீடியோ எடுக்கவே முடியலன்னு காலையில் நான் சொல்லியிருந்தேன்.
நான் சாப்பிடல.
ஆ, சாப்பிட்லையா?
சாப்பிடல. ஆமா.
நீ தானே கேட்ட எனக்கு வந்து புளி சாதம் வேணும், புளி சாதம் வேணும் அப்படின்னு.
ஓகே, முதல்ல அக்கா.
ஏன் ஃபஸ்ட்டு அக்காது
நான் சாப்பிடல.
சாப்பிடு அந்த டிஃபன் பாக்ஸ்
அக்காது.
அக்காதா? ஏன்பா அதெல்லாம் எடுத்து சாப்பிட்ற? சாப்பாட்டுக்கு பஞ்சமாக இருக்கா உனக்கு? காமி.
இதெல்லாம் டஸ்ட்பின்ல போ.
அஸ்மா வந்து எல்லாமே சாப்பிட்டுருக்கா. Very good. இங்கே காமி, நீ ஏன் பார்த்துக்கிட்டா? ஆ, இப்படி காமிக்கணும், இப்படி காமிச்சது.
இப்படி கரப்பாக்கெல்லாம் வச்சிருக்கா.
Okay, next.
இந்த நான் சாப்பிடல.
சாப்பிட்லையாப்பா? ஏன்பா சாப்பிடல?
இருங்க, சாப்பிடு.
இப்போ நான் உன்னை திட்டிடுவேன் அப்புறம் நீ சாப்பிடல அப்படின்னு சொன்னேன்னா.
ஓகே, திட்டுங்க.
திட்டவா? ஸ்டார்ட் பண்ணவா திட்ட?
ஏய், என்ன ஏமாத்துறியா? சாப்பிடல சாப்பிடலன்னு. வெரி குட்பா, சாப்பிட்டேப்பா நீ. டெய்லி இந்த லெமன் ரைஸு, புளி சாதம் இது கொடுத்தமிச்சா டிஃபன் வந்து காலியாக வருங்க. இல்லைன்னா வந்து சாம்பார் சாதம் நீங்கள் கொடுத்தமிச்சிங்க பாருங்களேன், அன்றைக்கி வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸே காட்ட மாட்டோம். ஏன்னா அன்றைக்கி வந்து சாப்பாடு மிச்சமாக இருக்கும், அதனால இன்ட்ரெஸ்ட்டாக காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தால் மட்டும்தான் லஞ்ச் பாக்ஸ் வந்து நமக்கு காமிப்பாங்க. சரி ஓகே, சாப்பிட்டது ரொம்பவே நல்ல விஷயம். சரி ரெண்டு பேரும் இங்கே வாங்க, நாளைக்கு என்ன விஷயம் சொல்லுங்க. நாளைக்கு என்ன விஷயம்?
நாளைக்கு டீச்சர்ஸ் டே.
சரி,
எல்லாருக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே.
நாளைக்கு டீச்சர்ஸ் டே, எல்லாருக்கும் happy teachers day.
thank you, thank you.
நாளைக்கு வந்து ஆஃப்
நாளைக்கு
Advance happy teachers day.
day. இருங்க. நாளைக்கு ஆஃப் டே, லஞ்ச் எடுத்துன்னு வரக்கூடாது. அப்புறம் நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச அப்புறம் 3 டேஸ் லீவு, மண்டே வந்துடணும்.
அது லீவ் இருக்கிறது மட்டும் ரயான் தான் சொல்லுவான். ஏன்னா அதுதான் அவனுக்கு பிடிக்கும். அதனால வந்து அவன் சொல்லிட்டான். உன் பாயிண்ட்டை சொல்லுமா நீ.
நாளைக்கு வந்து நம்ம வீட்ல என்னென்ன செடி இருக்கோ அதுல ஒரு செடி எடுத்துட்டு வந்து எல்லாரும் நட்ட சொல்றாங்க.
ஆமா, எனக்கும் ஹிந்தி மிஸ் சொன்னாங்க, ராஜி மிஸ் சொன்னாங்க.
ஸ்கூல்லையா? ஸ்கூல்ல வந்து யார் யார் வீட்டில் என்னென்ன செடி இருக்கோ அவங்க. ஆ சரிம்மா. யார் யார் வீட்டில் என்னென்ன செடி இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வளர்க்குங்க, ஆஹா வளர்க்குங்க, வளர்க்கலான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ வச்சு தான்ப்பா வளர்க்கணும். ஸ்கூல்ல நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வளர்க்கணும் தண்ணி ஊற்றி.
ஆமா ஆமா மிஸ்.
நான் கிஃப்ட் பண்ண போறேன்.
செடி ஏதாவது
எல்லாரும் நானே தன்னிஸ்டி சக்திலாம் கிஃப்ட் பண்ண போறோம்.
ம் ம் அப்படியா?
செடி இல்லைன்னா பூக்கள், இல்லைன்னா மிஸ்ஸுக்கு ஏதாவது கிஃப்ட்.
அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணுமா? சரி, நம்ம எதனா செய்யலாம். நாளைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம்.
ஆஃப் டேலியும் எத்தனை வரலாம், மண்டேலையும் எத்தனை வரலாம்.
அப்படியா? அப்படியே வராதவங்கள மண்டே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கவர்ல அந்த மண்ணை எடுத்து போட்டு மேல அந்த செடியை நட்டு வச்சிடணும்.
அப்படியா? அப்போதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடாமல்.
அது வந்து அதான் ஸ்கூல்ல வைப்பாங்களா?
ஸ்கூலில் வைப்பாங்க. ஆமாம். சரி, நம்ம ட்ரை பண்ணலாம். செடி எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா நம்ம வந்து மிஸ்ட்டு எதனா கிஃப்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். ஓகேவா?
பூக்கள், பூ பூ
பூக்கள் சுத்த தமிழில் தான் பேசுவோம் நாங்கள். பூக்கள் அப்படிலாம்.
செடியை எடுத்துட்டு போவேன், கிஃப்டும் பண்ணிடுவேன்.
செடி எடுத்துகிட்டு போனோம்னா நீ இப்போவே போயிட்டு பார்க்கணும்.
இதோ இல்ல இதோ இதோ யார் யாருக்கெல்லாம் எல்லாருக்கும் தான் அப்படி சொல்லியிருக்காங்க.
அப்புறம் நைட் ஆயிடுச்சுன்னா பார்க்க முடியாது. ஆ
செடி எத்துனுவாங்க, இல்லைன்னா கிஃப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பூ எத்துனுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து யார் யாருக்கெல்லாம் மண்டை எத்துனாங்கன்னு அப்படி இல்லை. அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் மண்டை எத்துன்னு வராதீங்கன்ட்டு யார் யாரெல்லாம் ஆஹா ஆஹா இருங்க, யார் யாரெல்லாம் வந்து ஆஃப் டேல பூ பூ இல்லைன்னா கிஃப்ட் இல்லைன்னா இல்லை இல்லை
ம் இருங்க, நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் யோசிச்சுட்டு பேசுங்க. ம் எதுவுமே இல்லை. ம்.
அதெல்லாம் எத்துன்னு வராதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது.
சரிம்மா.
எல்லாருக்கும் தான்.
சரிம்மா.
மண்டை எத்துன்னு வராதீங்க, எத்துன்னு வராதீங்க, பிரச்சனை இல்ல, மண்டை எத்துன்னு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க எல்லாருக்கும்.
ம். அது என்ன விஷயம்னா, நாளைக்கு எடுத்துட்டு வராதவங்க மண்டே எடுத்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களா மிஸ். இதுதானேப்பா விஷயம்?
ஆஹா,
ஐயோ மறுபடியுமா?
மண்டை எத்தனை வருவாங்க, எத்துன்னு வராங்கல்ல.
மண்டே கூட எடுத்துட்டு வந்தா கூட எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா வேணாம், அப்படிதானே?
ஆஹா,
ஆ.
மண்டை எத்துன்னு வருவாங்களா, அவங்களா எத்துன்னு வாங்க,
எடுத்துட்டு வரலனாலும் பரவாயில்லையா?
மண்டை. ஆஹா, மண்டை எத்துன்னு வருவாங்கல்ல, மண்டை எத்துன்னு வருவாங்கல்ல, அப்ப வந்து எல்லாரும் எத்துன்னு வரல, அப்புறமும் பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல, மண்டை எத்துன்னு வரலான்ட்டு சொல்லியிருக்காங்க மிஸ்.
ஆ. ஆ, சொல்லு சொல்லு சொல்லு. ஆ. எடுத்துட்டு வரலாம். ம். ஆமாடி. உங்களுக்கு எதனா புரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
எனக்கே புரியல, கொஞ்சம் கொஞ்சமா வருது.
உங்களுக்கு எதனா புரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னா இப்போ நாங்க வீடியோல வந்தோம்.
இல்லைன்னா நான் உட்காந்து மேத்ஸ் எழுதிட்டு இருப்பேன்.
போய் எழுதுங்க, படிங்க.
Happy happy teachers day.
Advance happy teachers day.
Bye bye, tata.
Hi
Bye.
hi ரெண்டு பேருக்கும், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
Hi.
Hi. நேத்தோட விலாகோட கண்டினியூஸ் தான் இது. நேற்று நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து தேர்ஸ்டேயோட விலாக் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
Thursday teachers day.
இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் அஸ்மா ரயான் ஸ்கூலில்.
டீல வந்து பாருங்க. Tuesday teachers day, Thursday teachers day.
Thursday. Thursday. ம். அதனால இன்னைக்கு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான். ஆஃப் டே ஸ்கூலுன்றதால அஸ்மாவும் ரயானும் வந்து எவ்வளோ சீக்கிரமாக எழுந்துக்கிட்டாங்க அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க கேட்டிங்கன்னா. 6 o'clockலாம் எழுந்துட்டாங்க. அஸ்மா வந்து 6 o'clock எழுந்தா, ரயான் வந்து 6:30க்கு வந்துட்டான். Okay, very good. டெய்லியும் இதே மாதிரி வந்துட்டா நல்லாயிருக்கும். ஆனால் டெய்லி ஆஃப் டே வைக்கணும் போல இருக்கு ஸ்கூலில் அப்போ. ஆமாம் தானே?
தான் அப்படியே வைக்கணும்.
சரி, என்னது இது கையில் காமிங்க. யாருக்கு?
ரெட் பென்னும்
மிஸ்ஸுக்கு ரெட் பென்னோ டெய்ரி.
சத்தமாக பேசுங்க, எனக்கே கேட்க மாட்டேன்.
மிஸ்ஸுக்கு ரெட் பென்னும் டெய்ரி மில்க்.
ரெட் பென்னோ டேரி மில்க்.
மிஸ்க்கு வந்து ரெட் பென், டெய்ரி மில்க்கு. அப்புறம்
இது ஸ்கூல்ல எத்தனை
இது மிஸ். அப்புறம் போட்டோ.
ஆமாம், அஸ்மா ஒரு பூச்செடி எடுத்துகிட்டு போகிறா. கனகாமரம் செடி தான் இது.
ஓகே.
வந்து கிளை தாங்க, இது வச்சா வந்துடும். ஆனால் ஆழமாக நோண்டி நல்லா வச்சா வந்துடும். அதுக்கப்புறம் அஸ்மா ரயானுக்கும் அதே மாதிரி தான்.
அப்புறம் வந்து
இதுவும் வந்து கனகாமரம் செடி தான்.
அப்புறம் வந்து முதல்ல ஸ்ட்ரைட்டா முதல்ல போட்டோ வந்து புடிச்சிருவாங்க. அப்புறம் தான் இந்த மாதிரி போட்டோ பிடிப்பாங்க.
செடி வச்சுன்னு ஃபோட்டோ பிடிப்பாங்களா? யார் யார் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அவங்களெல்லாம்? ஓகே, நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. மிஸ் வந்து கிளாப்ஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேருக்குமே. நல்ல வேலை செய்கிறீங்க இன்னைக்கு. செடி வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது, சரியா? இன்னும் மரமாக வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் டெக்கரேட் பண்ணுற மாதிரி இந்த பூச்செடி வந்து சூப்பராக வளரணும். Okay okay.
Full day இருக்கும் போதும் தண்ணி போட்டுட்டு தான் வெளியே வைப்பாங்களா உள்ள வைப்பாங்களா?
வெளியே தான் வைப்பாங்க, மண்ணில் தான், மண்ணில் நோண்டி வைப்பாங்க கீழே.
எனக்கு தெரிஞ்சு ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்படியே லைனா வச்சுட்டு வராங்களா
தெரியலையே.
அப்படி வச்சாலும் நல்லா.
ஆமாம். சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
உப்புமா.
உப்புமா தான் சாப்பிட்டோம். இன்னும் லன்ச் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு இன்னும் நான் யோசிக்கல. என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு தெரியல.
லஞ்சே இல்ல.
மதியம்னா சாப்பிடணும்ல, நீங்கள் சாப்பிடணும், நான் சாப்பிடணும். 12:30க்குலாம் வந்துடுவாங்க ரெண்டு பேருமே.
அப்பா சாப்பிடணும்.
ம்.
அப்பாலாம் காலேஜ்.
அப்பாலாம் ஆஃபீஸ் போயிட்டாரு,
அப்பாலாம் வந்து நைட்ல தான் வருவாங்க.
நைட்டு தான் வருவார். ஓகே, டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். ஓகேவா? இப்போலேருந்து கிளம்புனா தான் நம்ம ரோட்டில் வந்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம. ஏன்னா ரோடு அந்த மாதிரி இருக்குது. வெளியே போயிட்டு ஷூ போட்டுட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பலாம்.
இப்போ வேற ஜேசிபி கார தோண்டி இருப்பா, எப்படி போறது இப்ப?
எப்படியோ ஒன்று போய் தான் ஆகணும். இப்போத்துலேருந்து கிளம்புனா போயிட்டு செட்டில் ஆகிடலாம் ஸ்கூலில்.
பேசாம அப்ப கிளம்புங்க.
கிளம்பலாமா? வாங்க போகலாம்.
நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம்.
நாங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம்.
ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா? சரிம்மா, என்ன சொல்ல போகிறீங்க?
எல்லா டீச்சர்ஸ்க்கும் happy teachers Day.
எல்லாருக்கும் happy teachers day.
Okay, கிளம்பலாமா? நாங்கள் கிளம்புறோம். பாய் பாய் கூட வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களா?
Bye.
Bye.
Bye. Hello hello, गाड़ी आती है पीछे।
நம்ம ஆன தமரி ஜப்புறாங்க.
आज तो बहुत खाली रहनी रोड। ना ऊपर एक किनारे जा।
ஜா ஜா ஃபாஸ்டா ஜாமா ஹலோ பிசல் நாத்தா किनारे जाना. ஹாய், ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஹாய்.
நம்ம நேற்று வந்து இன்னைக்கு டீச்சர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது நாளைக்கு தாங்க டீச்சர்ஸ் டே. ரயான் உள்ளவா?
நாளைக்கியா?
நாளைக்கு தான், செப்டம்பர் 5 தான் வந்து டீச்சர்ஸ் டே. ஆனால் நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து செலிப்ரேட் பண்ணிடுறாங்க உங்கள் ஸ்கூலில். அப்படிதான் சரியா?
ஆஹா, இன்னைக்கு டீச்சரோட கேம் வைக்கலையே.
கேம்ஸ்லாம் எதுவும் வைக்கல, மழை வர மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் கிரவுண்ட்லாம் ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு வைக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அஸ்மாக்கும் ரயானுக்கும் வந்து ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நாங்க போய் செடி வச்சுட்டு வந்துட்டோம்.
இது வந்து சாம்பார் சாதம், இது வந்து புளி சாதம்.
நாங்க போயிட்டு செடி லைனா வண்டிக்கு கிட்ட வச்சுன்னு வந்துட்டோம்.
இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அஸ்மாக்கும் ரயானுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ரவுண்டா இங்க ஒரு இங்க ஒரு வச்சுன்னு வந்துட்டோம்.
வச்சுட்டு வந்துட்டிங்களா? சரிப்பா. இது வந்து நான் மோஸ்ட்லி வாங்க மாட்டேங்க. இன்னைக்கு வந்து பசங்க ஆசைப்பட்டு கேட்டதால வாங்கியாச்சு. சரியா?
வீட்டுக்கு எடுத்துன்னு வரல,
வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரல, ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துட்டீங்க. செடி தானே? ஆமாம், ஸ்கூலில் தான் இருக்கு.
எல்லாரும் வச்சுன்னு வந்துட்டோம்.
ஆ போட்டுக்கோ அஸ்மா சாப்பாடு.
போகும்போது பார்த்துன்னு போங்கன்னு சொன்னாங்க. நாளைக்கு எடுத்துக்கணும்ல.
ம் இல்லை, எடுத்துக்கூடாது, ஸ்கூலில் வைப்பாங்க. உனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோ.
நானும் கொடுக்குறேன்.
எல்லாமே கூட சாப்பிட்ரு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? மொல்லமா மொல்லமா பொறுமையா, இல்லைன்னா மொத்தமும் விழுந்துரும் கீழே.
நானா பண்ணிக்கிறேன்.
பாத்தியா? சொன்னல நான். சரி, நான் எடுத்து வைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு. எப்படி இருக்கு அஸ்மா? சாப்பிடு எடுத்து. ஓகே, நீ சாப்பிடு. அப்படி கை போடக்கூடாது, அதுதான் நான் சொன்னேன். நானே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சாப்பிடு. நல்லா இருக்கா? எடுத்து சாப்பிடு, நான் எடுக்கிறேன்.
இவ்வளோலாம் என்னால சாப்பிட முடியாது.
நான் எடுத்துடுறேன்ப்பா தம்பி, நீ கை போட வேணாம். நீ கை கழுவலன்னு தான் ஸ்பூன் கொடுத்தேன்.
வேற என்ன நடந்தது ஸ்கூலில் இன்னைக்கு?
இன்னைக்கு மூணே மூணு ஹோம்ஒர்க் வச்சாங்க. நீங்க ஹோம்ஒர்க்கை வைக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, எதுக்கு வச்சாங்க?
ஸ்கூல்னா எழுத கொடுப்பாங்க தான். ஸ்கூல்னா அப்படிதான்ப்பா. சாப்பிடுங்க, போதும் சாப்பிடுங்க.
அக்காவுக்கு எவ்வளவு இருக்கு, எனக்கு எவ்வளவு இருக்கு?
இவன் இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க, நாளைக்கு தான் சாப்பிடுவான் போல இருக்கு. சரி ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். நீங்களும் போய் சாப்பிடுங்க சொல்லுங்க எல்லாருக்கும்.
நீங்களும் போய் சாப்பிடுங்க.
நீங்களும் போய் சாப்பிடுங்க.
நாங்கள் இப்போ வீடியோ கூட பார்க்க மாட்டோம் இல்லை, ஏன்னா நாங்கள் இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
போதும்.
ஹாய் அஸ்மா, டிவி சவுண்ட் கம்மி பண்ணு. என்னதுப்பா இது?
பாயாசம்.
பாயாசம்னா ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 நாளாக வந்து அங்கே இருக்கு பாரு.
தெரியல தெரியல.
பாயாசம்னா ரயானுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
நாளைக்கு ஒரு டிஷ் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்க நீங்க.
ஆமாங்க, லீவ் முடிகிற வரைக்கும் ஒரு ஒரு டிஷ்ஷு டெய்லியும் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணுமா. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு தான் பிசைஞ்சிட்ருக்கேன்.
சப்பாத்தி மாவு.
இவங்க 2 பேருக்கு மட்டும் பூரி நைட்டு. சவுண்டு வரும் அப்படி பண்ணியேன்னா வீடியோவில் சவுண்டு வரும். மதியம் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டான் ரயான். கொஞ்ச நேரம் ரயான் மட்டும்தான் தூங்கினா, அஸ்மா தூங்கவே இல்லை. ஆமாம் தானேம்மா?
அப்புறம்
கொஞ்சம் மக்களா. ஓகே, நேற்றுலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம் கண்டினியூஸாக.
பாஸ் பண்ண.
ஓகே, வீடியோ முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you, bye.
Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க,
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், உடனே வரும்.
உடனே வரும்.
Okay, thank you, bye.
Bye.